الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم. يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق وكأس من معين. قال نبينا عليه الصلاة والسلام: لم أراك تصوم شهرا من الشهور. سأل أسامة بن زيد رضي الله عنهما، فقال النبي صلى الله عليه وسلم: ما تصوم من شعبان صوم شعبان يصوم، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் மற்றும் குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து பெரியவர்கள், நம்முடைய அறிவுக்கு காரணமாக இருந்த மார்க்க கல்வி, உலக கல்வியின் ஆசிரிய பெருந்தகைகள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த ஷஅபானிலே பரக்கத்து செய்து ரமலானை அடைய செய்திடுவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிற பல்வேறு பொக்கிஷமான நாட்கள், பல்வேறு பொக்கிஷமான காலங்கள், பொக்கிஷமான இடங்கள், பொக்கிஷமான மனிதர்கள், அவர்கள் அடையாளப்படுத்தி தந்த பல விஷயங்களை நாம் தொடர்ந்து அவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஒரு ஜும்ஆவிற்கு ஒன்று திரண்டு கொடுப்பதை போன்று, ஒரு லைலத்துல் கத்ர் இரவிற்கு ஒன்று திரண்டு கொடுப்பதை போன்று, ஒரு சுபுஹு தொழுகைக்கு கொடுப்பதை போன்று, ஒரு ஹாஃபில்களுக்கு கொடுப்பதை போன்று, ஒரு ஆலிம்களுக்கு கொடுப்பதை போன்று, உலகத்தில் உள்ள பல்வேறு விஷயங்கள் அவைகளினுடைய நுட்பங்களையும் அவைகளுக்குள் அமர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான ரகசியங்களையும் தெரிந்ததற்கு பின்னால் அந்த அமல்களில் செய்வதில் நாம் சோடையிடுவதில்லை. அவைகளை செய்வதற்கு முன்னால் என்ன தயார் நிலையில் வைக்க முடியுமோ நம்மையும் நம்முடைய உள்ளத்தையும் அதற்கான தயார் நிலைக்கு நாம் கொண்டு வர அமைப்பை ஏற்படுத்திக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் தான் ரஜப மாதம் வரும் பொழுதே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானை நினைவு ஊட்டுவார்கள். ரஜபினுடைய ஷஅபானினுடைய பரக்கத்து ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். இப்பொழுது நாம் ஷஅபானிலே நுழைந்திருக்கிற அற்புதமான மாதம் இது. ஷஅபானிலே நுழைந்திருக்கிறோம். ஷஅபான் என்கின்ற மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு மகிழ்வான தருணங்களையும் ஏற்படுத்தியது, சில விதமான கவலைக்கிடமான சில விஷயங்களும் ஏற்படுத்தியது. ஷஅபான் மாதத்தில் அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணந்து கொண்டார்கள். ஷஅபான் மாதத்திலே உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தானார்கள். இப்படி பல்வேறு விஷயங்கள் ஷஅபானை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் ஷஅபானிலே நமக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை மட்டும் இந்த குத்பாவிலே உங்களோடு ஓரிரு விஷயங்களை குறிப்பாக அவைகளை நாம் மையப்படுத்த விரும்புவது காரணம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு அற்புதமான வாழ்க்கை வரலாற்றிலே இருக்கக்கூடிய ஒரு முத்தான விஷயம். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுமா, ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் உசாமா, ரெண்டு பேருமே சஹாபி தான். ரலியல்லாஹு அன்ஹுமா, உசாமா ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க போய் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், லம் அராக தசூமு ஷஹரம் மின ஷுஹூரி மா தசூரு மின் ஷஅபான். நான் உங்களை எப்பொழுதும் பார்க்கிறேன், ஷஅபான் மாதத்திலே நீங்கள் நுழைக்கிற நோன்பை போன்று நாங்கள் பார்த்ததில்லை. ஆனால் ரமலான் மாதத்தை முழுவதுமாக நோக்கிறீர்கள். ஷஅபானிலே நீங்கள் நோக்கிற நோன்பு என்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதிகமான நோன்பு ரமலானுக்கு அடுத்து நீங்கள் நோற்பது என்று பார்த்தால் அது ஷஅபான் மாதத்தினுடைய நோன்பாகத்தான் இருக்கிறது என்று கேட்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையாக ஒரு வார்த்தை அங்கு வெளிப்படுவார்கள். மக்கள் எல்லா காலங்களிலும் துடிப்போடும் எல்லா காலங்களிலும் தேடுதலோடும் இருக்கும் மக்கள், ஸாலிக யக்ஃபிலு ஷஹ்ருன் யக்ஃபிலுல்லாஹ் அன்ஹு பைன ரஜப வ ரமலான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆம், ஸாலிக் நாஸ பைன ரஜப வ ரமலான், ரஜபு மாசத்திற்கும் ரமலான் மாதத்திற்கும் நடுவுல ஒரு மாதம் வரும். அந்த மாதத்திலே மக்கள் கொஞ்சம் பொடுபோக்காக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வர்றது என்னன்னா, அந்த மாதத்தை பற்றிய எந்த விதமான கவலையும் இல்லாமல் எதையோ ஒரு நினைத்து எதையோ விடுவதை போன்று அந்த மாதத்திற்கு அப்படியே பொடுபோக்காக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆனால் வஹுவ ஷஹ்ருன், மக்களுக்கு நான் நினைவூட்ட விரும்புகிறேன், வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அஅமால் இலா ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனிடம் அமல்களை ஒட்டுமொத்தமாக உயர்த்தப்படுகிற மாதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நம்ம வருஷ வருஷம் இந்த ஹதீஸை கேட்கிறோம். ஒவ்வொரு வருடமும் இந்த ஹதீஸை கேட்போம். ஒவ்வொரு வருடமும் நிஸ்ஃப ஷஅபானை பற்றிய குறிப்புகளை, பராத்திரவினுடைய குறிப்புகளை கேட்போம். ஆனால் இந்த மாதத்தில் இப்பொழுது நுழைந்திருக்கிற நாம் அழகான நாட்கள் கிடைத்திருக்கிறது பெருமக்களே. அந்த நாட்களை சிறப்பிற்குரியதாக ஆக்க வேண்டும். அதை சிறப்பிற்குரியதாக ஆக்குவதற்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான நோன்புகளை பிடித்தார்கள். ஏன் நோன்பை பிடிக்க வேண்டும்? சையதுனா அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸிலே வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விற்கு நாம செலுத்தக்கூடிய நன்றியாக இருக்கட்டும், அல்லாஹ்விடம் நாம் தேடி தேடி அலைந்து கேட்கிற எத்தனையோ நேர்ச்சைகள் நதராக இருக்கட்டும், அல்லாஹ்வுக்கு செலுத்தக்கூடிய நஃபிலாக இருக்கட்டும், இபாதத்துகளில் லா ஸௌம பிமிஸ்லா என்று ஹதீஸ் வருகிறது. நோன்பை போன்று இறைவனுக்கு காணிக்கை ஆக்குவதற்கு நோன்பை விட நோன்புக்கு நிகராக எந்த இபாதத்தும் இல்லை என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோன்பு அல்லாஹ்வை நெருக்க வைக்கும், நோன்பு அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டு வரும், நோன்பு அல்லாஹ்வை நம்மோடு பார்க்க வைக்கும், நோன்பு நம்மையும் அல்லாஹ்வுக்கு மத்தியில் உண்டான தொடர்புகளை ஏற்படுத்தும். நோன்புக்கு நிகராக இன்னொரு இபாதத்து எனக்கு தெரியவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை பற்றி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வார்த்தை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அதே போன்ற ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ரமலான் மாதம் முழுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்பார்கள். வருடம் முழுக்க பார்த்தால் நோன்பு நோற்றே கொண்டு இருப்பதை போன்று தெரியும். சில சமயம் வருடம் முழுக்க நோன்பே நோற்காதவர்களை போன்று காட்சி அளிப்பார்கள். நோன்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதையும் சொல்லுவார்கள். நோன்பு இல்லாமல் இருப்பதும் தேவை என்பதையும் சொல்லுவார்கள். அதே சமயம் ஷஅபான் வந்துவிட்டால் ரமலானை தவிர்த்து மற்ற மாதங்களில் நோக்கிற நோன்பில் ஷஅபான் மாதத்தில் அதிகம் நோன்பு நோற்பார்கள் என்று சையதுனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்பொழுது நம்முடைய முக்கியமான விஷயம், பொதுவா அல்லாஹு நாள்தோறும் அமல்களை உயர்த்துவதற்கு என்று ஒரு கால நேரம் வைத்திருப்பான். நமக்கு தெரியணும் இல்லையா? நம்ம இபாதத்து செய்யறதுக்கு ஒரு நேரம் வைத்திருப்பதை போன்று.
அல்லாஹுக்கு இபாதத்து செய்வதற்கு என்று ஒரு நேரம், துஆவிற்கு என்று ஒரு நேரம், சஹருக்கு என்று ஒரு நேரம், இஃப்தாருக்கு என்று ஒரு நேரம், ஒரு நேரத்தை நாம் ஒதுக்குகிற போன்று அல்லாஹ் நாள்தோறும் உயர்த்தக்கூடிய நன்மைகளை ஒரு நேரத்தை ஒவ்வொரு நாளுக்கும் வைத்திருக்கிறார். இப்படி உயர்த்தும் விதமான நன்மைகளை உயர்த்தும் நேரங்களாக நாட்களாக மூன்று விதமாக அல்லாஹ் பிரித்து வைத்திருக்கிறார். முதலாவது நாள்தோறும் உயர்த்தக்கூடிய நேரங்கள். இரண்டாவது வாரந்தோறும் அல்லாஹ் உயர்த்தக்கூடிய நேரங்கள், ரஃபுல் உஸ்புஇய்யா என்று சொல்வார்கள். இது ரஃபுல் ஐயாமியா, நாட்களில் ஒரு நாள் உயர்த்தக்கூடிய நேரங்கள். மூன்றாவது ரஃபுஸ் சரவியா, வருஷத்திலே ஒட்டுமொத்தமாக உயர்த்தக்கூடிய நேரங்கள். இந்த மூன்று பகுதிகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த மூன்றிலே நமக்கு ஹதீஸ் தெளிவாக இருக்கிறது, குர்ஆன் தெளிவாக நமக்கு சொல்லுகிற சில வார்த்தைகளை மட்டும் இங்கே கவனத்திலே கொண்டு வருவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சல்லல் பர்தைனி தஹலல் ஜன்னா, யாரு ரெண்டு குளிரூட்டும் தொழுகையை தொழுகிறாரோ அவர் சொர்க்கம் நுழைவார் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குளிர்கால நேரத்தின் தொழுகை அல்லது குளிர் நேர தொழுகை. இப்ப நாம இன்றைக்கு உள்ள நிலையில விளங்கி பார்த்தால் புரியும். சுபுகு தொழுகையை நம்மால் விளங்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுபுகு தொழுகை. இரண்டாவது நமக்கு தெரியும் அசருடைய தொழுகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசர் என்று சொல்லி இருக்கிறார்கள். இன்னொரு ரிவாயத்திலே மக்ரிப் என்று சொல்லி இருக்கிறார்கள். இன்னொரு ரிவாயத்து தெளிவாவே வருகிறது, மன் ஹாஃபல அலா ஹாத்தைனி ஸலாத்தைனி, யார் இந்த ரெண்டு தொழுகையின் மீது பேணுதலோடு நீமமாக இருக்கிறார்களோ, உக்ரிம பிருயத்தி வஜ்ஹில்லாஹி ஜல்ல ஷான்ஹு தஆலா யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் அல்லாஹ் தன்னை பார்க்கக்கூடிய அந்த நசீபை கொண்டு அவர்களை சங்கைப்படுத்துகிறான் என்று ஒரு அற்புதமான ஹதீஸ் இருக்கிறது. யாரு? அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த நசீபை தருவானாக. யார் அந்த சுபுகு தொழுகையையும் மக்ரிபு தொழுகையையும் அசர் தொழுகையையும் பேணுதலாக தொழுகிறார்கள், இரண்டு தொழுகைகளை, சுபுகு அசர். ஏன்னா யதஆகபூனல் மலாயிகா, அல்லாஹ் எப்பொழுதுமே ஒவ்வொரு நாள்லயுமே மலக்குமார்களை இறக்கும் பொழுது ஒரு ஷிஃப்டை இறக்குவான். யதஆகபுன், இன்னொரு ஷிஃப்ட் கீழே இரவு ஃபுல்லா செஞ்ச எல்லா வேலையும் பார்த்துட்டு பகல்ல போகும். அடுத்து அல்லாஹ் சாயந்தர நேரத்துல ஒரு மலக்குகள் ஒரு ஷிஃப்டை அனுப்புவான். அடுத்து அவர்களை முடித்து விட்டு பகல் இரவு முழுக்க அவர்கள் இருப்பார்கள், பகலில் இருந்தவர்கள் உயர்த்தப்படுவார்கள். நாள் ஒன்றுக்கும் இப்படி தினமும் நடக்கும். சுபுகு தொழுகையில இறங்குபவர்களை சொல்லக்கூடிய மலாயிக்கமார்கள் ஸ்டேட்மெண்ட் அடுத்த நாள் வரைக்கும், யா அல்லாஹ் தரக்குனாகும் வஹும் யுஸல்லூன் வ ஆத்தைனாகும் வஹும் யுஸல்லூன், நாங்க போகும் பொழுதும் இந்த மனுஷன் தொழுது கொண்டுதான் இருந்தான், இவர்களை விட்டு உன்னிடம் நாங்கள் வரும் பொழுதும் இவன் தொழுது கொண்டுதான் இருந்தான். இந்த நன்மையை தினமும் நேரடியாக ஒரு மனிதனுக்காக நன்மையை உயர்த்தப்பட்டே இருக்கும் என்று ஹதீஸ் சொல்லுகிறது. எவ்வளவு பெரிய நசீபு! அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. இரண்டாவது அல் உஸ்புஇ, வாரத்தில் 2 நாள். அந்த 2 நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நாளின் அமலை அப்படியே உயர்த்துகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் செய்யக்கூடிய அமலை அல்லாஹ் உயர்த்துகிறான். ஒரு ஹதீஸ் வருகிறது, இன்னல்லாஹ லயத்தலிஉ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லைலத்து நிஸ்ஃபு மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய நடு இரவிலே அல்லாஹ் உதயமாகிறான். அல்லாஹ் உதயமாகிறான்னா எங்கு மறைந்து இருக்கிறான் என்பது அல்ல அர்த்தம். லயத்தலிஉ என்றால் அல்லாஹ் பகிரங்கமாக தயாராகிவிட்டான் என்பது அதனுடைய பொருள். ஃபயக்ஃபிரு லிஜமீஇ ஹல்கிஹி, தன்னுடைய படைப்புல இருக்கிற எல்லாருக்கும் மக்ஃபிரத்தை கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவான். இந்த ஹதீஸை போன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க, துஃப்தஹு அப்வாபல் ஜன்னா யௌமல் இஸ்னைன் வல் ஹமீஸ், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாஹ் சொர்க்கத்தின் வாசலை திறந்து வைத்திருக்கிறான். ஃபயக்ஃபிருல்லாஹு லிகுல்லி அப்தின், எல்லா மனுஷருக்கும் அல்லாஹ் மக்ஃபிரத்தை கொடுத்து விடுகிறான். நான் சொல்ற ரெண்டு ஹதீஸை விளங்கணும். மேலே சொன்னது ஷஅபான் மாதத்தினுடைய நடு இரவு, 15ஆம் இரவு. அடுத்து நான் சொன்ன ஹதீஸ் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது என்பது ஹதீஸ். இந்த ரெண்டிலுமே அல்லாஹ் தோன்றி மகஃபிரத்தை கொடுக்கிறான். ஆனால் ரெண்டு பேருக்கு மட்டும் அந்த மகஃபிரத்து தடை. எல்லோருக்கும் கொடுக்கிறார். எப்படி வருஷம் முழுக்க ஒருத்தர் அமல் செய்கிறாருன்னு சொன்னா, ஒரு நாளைக்கு 2 முறை அல்லாஹ் நன்மையை உயர்த்துகிறான், ஒரு வாரத்திற்கு 2 நாள் நன்மைகளை உயர்த்துகிறான், ஒரு வருடத்திற்கு அல்லாஹ் அந்த ஒரு நாள் எல்லோருடைய நன்மைகளையும் துஅரதுல் அஅமாலு ஜமீஉல் ஹல்க், படைப்பினுடைய எல்லா அமல்களும் உயர்த்தப்படக்கூடிய நாள் இந்த மாதத்தில் அமையப்பெற்றிருக்கிறது. பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, கண்ணியத்திற்குரிய இளைஞர்களே, இந்த நாள் சாதாரணமான மாதத்தை கொண்டுள்ள நாட்கள் கிடையாது. துஅரதுல் அஅமால், மொத்த அமல்களும் போகும். சொன்னால் ஆச்சரியம், கடந்த ரமலானிற்கு நாம் செய்த அமல் அனைத்தும் இப்பொழுது உயர்த்தப்படும்.
கடந்த வருடம் செய்த ஹஜ்ஜின் அமலின் மொத்தம் இந்த மாதத்தின் இரவில உயர்த்தப்படும். செய்த உம்ராவின் நன்மை, செய்த சதக்காவின் நன்மை, தாய் தந்தைக்கு செய்த ஹிதமத்தின் நன்மை, குர்ஆன் ஓதியதின் நன்மை, மதரசாக்களுக்கு பள்ளிவாக்களுக்கு நன்கொடைகள் கொடுத்த நன்மை, உலகத்தில் உள்ள மருத்துவ செலவுகளுக்கு வழங்கிய நன்மை, உலகத்தில் பள்ளிவாசல்கள் அல்ல யதீம்களுக்கு கொடுத்த நன்மை, யாருக்கெல்லாம் உபகாரம் செய்திருப்போமோ, யாருக்கெல்லாம் துஆ செய்திருப்போமோ, இன்னும் சொல்ல போனால் ஒரு வருடத்திற்கு முன்னால் சுப்ஹான் அல்லாஹ் என்று சொன்ன ஒற்றை வார்த்தையின் நன்மை உட்பட அனைத்தும் இந்த இரவில் தான் உயர்த்தப்படும். பெருமக்களே, அல்லாஹ் நம்முடைய அமல்களை உயர்த்தி அவன் அளவிலே அதை கபூல் செய்து தருவானாக. அப்படிப்பட்ட ஒரு நாள் இந்த நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபான் மாதத்தின் நடு இரவிலே இருக்கிறது என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அந்த ரெண்டு நபர்களுக்கு மட்டும் அல்லாஹ்வின் மக்ஃபிரத்து தடை என்றார்கள். யாரு தெரியுமா? அல் முஷ்ரிக், இரண்டாவது அல் முஷ்ஹின் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலாவது முஷ்ரிக், அல்லாஹுக்கு இணை வைத்தவன், அல்லாஹுவை தொழுகாமல் இன்னொருவருக்கு தொழுதவன், அல்லாஹ்விற்கு நோன்பு பிடிக்காமல் இன்னொருவனுக்கு நோன்பு பிடித்தவன், அல்லாஹ்விற்காக ஹஜ் செய்யாமல் இன்னொருவருக்கு ஹஜ் செய்தவன், அல்லாஹ்விற்காக இபாதத்து செய்யாமல் இன்னொருவருக்கான இபாதத் செய்தவன், முகஸ்துதியில் இருந்தவன், இவன் முஷ்ரிக் என்று வருகிறது. அல்லாஹ் இவனுக்கு தடை விதித்திருக்கிறான். இரண்டாவது யார் என்றால் அல் முஷ்ஹின். முஷ்ரிக்கிலிருந்து நாம பிழைத்திருக்கலாம், முஷ்ஹினிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. முஷ்ஹின் என்றால் யார்? ரெண்டு நபர்களுக்கு மத்தியில் வாக்குவாதம் செய்து கொண்டு தன் நயவஞ்சக தனத்தை பிரபலப்படுத்தி தான் பிடித்த முயலுக்குத்தான் மூன்று காட்கள் மூன்று கால்கள் என்று சொல்வதை போன்று, நான்கு கால்கள் என்று சொல்வதை போன்று இவர்கள் புரண்டு பிடித்து இருக்கக்கூடிய ரெண்டு பேருடைய பகை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பகையில் இருப்பவனுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் இந்த இரவிலே மக்ஃபிரத்தை தருவது இல்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸிலே எந்த அளவுக்கு வருகிறது என்றால் அல்லாஹ் சொல்லுகிறான், உந்துரு ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா, உந்துரு ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா, உந்துரு ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா. மூன்று முறை அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த இவர்களை பார்த்து கொண்டே இருங்கள், சுமூகமாகிறார்களா என்று பார், அது வரைக்கும் இவனுடைய மக்ஃபிரத்தை வெயிட்டிங்கிலே வை என்று சொல்லுகிறான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஒரு சலாம் சொல்லலாமே, அவர்களோடு பேசுவதிலே என்ன இருக்கிறது? துன்யாவும் துன்யாவில் உள்ள யாவும் அழிவு என்று வந்திருக்கிறதே, நம்முடைய உடல் அழிகிறதே, நாமும் இல்லையே, நம்முடைய உறவுகளும் இதற்கு முன்னால் இல்லையே, பகை எதற்கு பெருமக்கள்?
உலகத்தினுடைய பொருள்களுக்கும் உலகத்தினுடைய ஆசைகளுக்கும் உலகத்தினுடைய பதவிகளுக்கும் இந்த பகை பெரும் ஆபத்து. பெருமக்களே, மறுமையினுடைய அமலுக்கு நாம் எத்தனையோ அமல்களை செய்கிறோம், எத்தனையோ காரியங்களை செய்கிறோம். ஆனால் சிலரிடம் நாம் இதை பற்றி பேசும் பொழுதே அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை ஆச்சரியமாக இருக்கிறது. மறுமை பற்றி பேசும் பொழுது உங்களுக்கு என்ன தெரியும், நான் பட்ட பாடு உங்களுக்கு என்ன தெரியும், அவன் என்னை எப்படி எழுதித்தான் தெரியுமா, அவன் எப்படி என்னை கேவலப்படுத்தினான் தெரியுமா, அது உங்களுக்கு தெரியுமா, மறுமையெல்லாம் நான் மறுமையில பார்த்துக் கொள்கிறேன் என்று சர்வ சாதாரணமாக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். மறுமை என்பது அவ்வளவு லேசான விஷயம் அல்ல பெருமக்களே. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மறுமையினுடைய ஒவ்வொன்றும் உலகத்தை கொண்டு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க கூடாது. உலகத்தின் ஒட்டுமொத்தமான ஆயிலை 1000 மடங்கு வைத்தால்தான் மறுமையினுடைய ஒரு நிமிடம் என்பதை மறந்துவிடக் கூடாது. சிராத்துல் முஸ்தகீம், இஹ்தினா சிராத்துல் முஸ்தகீம், சிராத்துல் முஸ்தகீம் என்று கேட்கிறோம். சிராத்துல் முஸ்தகீம் என்றால் ஒரு பாலம் என்று சொல்லுகிறோம். வெறுமனே ஒரு பாலமா? அது என்ன அடையார் பிரிட்ஜா? அது என்ன கிண்டி பிரிட்ஜா? சொல்லுங்க, அது என்ன கத்திப்பாறை பிரிட்ஜா? இல்ல துபாயில இருக்கிற பிரிட்ஜா? தேவை நான் நோய் என்றிலே போலாம், எதில் ஆக்சிடென்ட் ஆகாது என்று நீங்கள் நினைக்கிற பாலம் அல்ல. அஸ்ஸிராத்து அஹதசு மினஷ் ஷஅர் வல் ஹதஃப் ஹதீஸிலே வருகிறது. ஒரே ஒரு முடியை எடுத்து நீங்கள் நீட்டினால் அந்த ஒரு ரோமத்தை விடவும் மிக மெருதுவாக இருக்கக்கூடிய பாலம் என்று ஹதீஸ் சொல்கிறது பெருமக்களே. அந்த பாலம் எங்க இருக்கும் தெரியுமா? ஃபௌக்கல் ஜஹன்னம், நரகத்திற்கு மேலே அல்லாஹ் அந்த பாலத்தை வைத்திருப்பான் பெருமக்களே. நரகத்திலே அதாபுகளையும் நரகத்தின் ஜுவாலைகளையும் தாக்கு பிடிக்க முடியாமல் மயிலை விடவும் மிக லேசாக இருக்கக்கூடிய அந்த பாலம் ஃபஅஹதஃபு, இப்படியே ஆடும் என்று வருகிறது ஹதீஸிலே. ஆடும் என்று வருகிறது. எவ்வளவு நொடியாகும் கீழே விழுவதற்கு, எவ்வளவு நொடியாகும் கீழே விழுவதற்கு. யத்ஹுலூனல் முஃமினூனல் ஜன்னா, முஃமின்கள் அந்த பாலத்தை கடக்க முடியும் என்று ஹதீஸ் சொல்கிறது. இல்லா முஷ்ரிக் வல் முஸ்ஹின், இந்த முனாஃபிக், எந்த பகையோடு ஒருவன் மரணித்தானோ, எந்த பகையை கடைசி காலம் வரைக்கும் தான் தான் என்று தன்னுடைய ஆளுமையையும் தன் மானத்தையும் பருத்தி கொண்டு தன் பகையை வளர்த்து கொண்டே சென்றானோ, இவனை தவிர எல்லோரும் சொர்க்கம் செல்வார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பகையோடு இருப்பவர்களிடம் எவ்வளவு இயலுமோ பெருமக்களே, இந்த ஷஅபானுடைய மாதத்தின் ஒரு இரவை கொண்டு அல்லாஹ்விடம் நாம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு தைரியமாக நீங்கள் பேசுங்கள். எதை இழந்தாலும் பரவாயில்லை, மறுமையின் வாழ்க்கையையும் உலகத்தின் ஒட்டுமொத்தமான நன்மைகளையும் இழப்பதற்கு ஒரு முஃமின் தயாராக மாட்டான். எனவே இந்த ரெண்டு பேரை தவிர எல்லோருக்கும் அல்லாஹ் மக்ஃபிரத்தை தருகிறார் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய தகுதி யாருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் தெரியுமா? சஃபா உல் இபாதா வ சஃபா உல் கல்ப். சொர்க்கத்தில் யார் நுழைவார்கள் என்றால் செய்த இபாதத்தை பியூரா செய்தவர்களை தான் அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைய வைக்கிறான்.
தன்னுடைய உள்ளத்தில் கொஞ்சம் கூட சலனமும் இல்லாமல், பகை இல்லாமல், பொறாமை இல்லாமல், தான் என்ற கர்வம் இல்லாமல் உள்ளத்தை யார் சுத்தமாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் சொர்க்கத்திலே நுழையவே முடியும். அவன் பேசட்டும், நான் பேசிக் கொள்கிறேன். அவன் சொல்லட்டும் சலாம், நான் சலாம் கொள்கிறேன். அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துவிட்டால், நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், அப்படி ஒரு எண்ணம் வந்துவிட்டால் அல்லாஹ்விடம் இருந்து ஷைத்தானிடம் உங்கள் நஃப்ஸு உங்களை ஒப்படைக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். பரவாயில்லை, என்ன ஆனாலும் பரவாயில்லை, அல்லாஹ்வின் முகத்திற்காக நான் பேசிக் கொள்வேன், நான் சேர்ந்து கொள்வேன், நான் இணைந்து கொள்வேன் என்று கரம் பிடித்து நீங்கள் தயாராகினால், இது அல்லாஹுக்காக இருந்தால் எத்தனை எத்தனை விஷயங்களாக இருந்தாலும் அல்லாஹ் இதை கொண்டு உங்களை புரிந்து கொள்வானாக. ரப்புல் ஆலமீன் நம்மோடு யாரெல்லாம் பேசாமல் இருக்கிறார்களோ அல்லது பேசாமலேயே வஃபாத் ஆகி விட்டார்களோ அல்லாஹ் அவர்களை புரிந்து கொள்வானாக, அவர்களுடைய அமல்களை புரிந்து கொள்வானாக. அவர்களுக்கு நாம் செய்துவிட்ட ஏதேனும் சிறு சிறு தவறுகள், குற்றங்கள், குறைகள் இருந்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத்தை கொடுத்து நம்மிடம் மன்னிப்பை வாங்கி அல்லாஹுடைய முழு மகஃபிரத்திற்கும் சொந்தக்காரனாக நம்மையும் நம் பெற்றோர்களுக்கும் நம் குடும்பத்திற்கும் நம் சந்ததியர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ஷஅபானிலே நோன்பு நோருங்கள், அதிகமாக இஸ்திக்ஃபார் ஓதுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று அதிகமாக ஓதுங்கள். இது மகஃபிரத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான தினத்தை முன்னோக்கி செல்லக்கூடிய மாதம். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஷஅபானில் பரக்கத்து செய்து ரமலானை அடைய செய்திடுவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.